Anthiyur அருகே குருநாதபுரம் பகுதியில் முறையாக குடிநீர் வழங்காததை கண்டித்து அப்பகுதி பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள சுந்தராபாளையம் ஊராட்சி குருநாதபுரம் காலனி பகுதியில் கடந்த 10 நாட்களாக முறையாக குடிநீர் வழங்காததை கண்டித்து அப்பகுதி பொதுமக்கள் அந்தியூர் சங்கராபாளையம் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஊராட்சி தலைவர் மற்றும் அந்தியூர் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது மேம்பாலம் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருப்பதன் காரணமாக பைப் லைன் உடைந்து விட்டதாகவும் உடனடியாக அந்த பைப் லைனை சரி செய்து குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள் கலைந்து சென்றனர். பொதுமக்களின் சாலை மறியலால் சுமார் 30 நிமிடங்கள் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.